பெரியாழ்வார் யசோதைக்கும் காகத்துக்கும் வாக்குவாதம் உச்சகட்டத்துல இருக்கு. எங்காள் ஒருத்தன் காக்காசுரன் வந்து கொத்தினான்னா அவன் அடிச்சார், ராவணன் ஒருத்தன் சீதையை கடத்திட்டே போனானே என்ன பண்ணாருன்னு கேட்டுது. உடனே பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், ஏ காகமே, உனக்கு ராமாயணம் தெரியாது போல இருக்கு. அந்த ராவணனை ராமன் எப்படி தண்டிச்சான்னு சொல்றேன் கேட்டுக்கோ. சீதை எப்படிப்பட்டவள்னா மின்னல் போல சிரித்திருக்கக்கூடிய இடை கொண்டவள். அதை எதுக்கு இங்க சொல்லணும்னு கேள்வி வரும் இல்லையா? மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார் பாருங்க. சீதை கஷ்டமே தெரியாம வளர்ந்தவளாம், சின்ன வயசுல இருந்து அவ்வளவு சௌக்கியமா வளர்ந்தவளாம். அந்த சீதையை ராவணன் சிறை வச்சுட்டான். அவளை மீட்க வேண்டும் என்பதற்காக ராமன் என்ன பண்ணான்னா, இலங்கையர் மன்னன் மணிமுடி 10 முடன் வீழ காகமே ராவணனை என்ன பண்ணான்னா கேக்குற, இலங்கைக்கு ராஜாவான ராவணனுடைய 10 தலையையும் கொத்தா ஒன்னா அறுத்து தள்ளினான். ஒரே நேரத்துல 10 தலையும் விழுந்தது. அத்தோடு ராவணன் மாண்டு போனான். ஏ காகமே, காகத்துக்கு ஒரு அம்பு, ராவணனுக்கு ஒரே நேரத்துல 10 அம்பு. அதனால அவனுக்கு யாருக்கு எப்படி என்ன பண்ணணுங்கிறது சரியா தெரியும். ஒழுங்கா கொண்டு வந்து கைங்கரியம் பண்ணு, ஒரு கோல் கொண்டு வா. வேலை அடைத்தார்க்கோர் கோல் கொண்டு வா. வேலைனா கடல்னு அர்த்தம். வேலை அடைத்தார்க்குன்னா கடல்ல சேது பாலம் என்ற ஒரு அணை கட்டி கடலையே அடைத்தானே. நமக்கு நதியில பாலம் கட்டுறதே நீ கஷ்டங்கிறா, கடல்லயே ஒருத்தன் பாலம் கட்டியிருக்கான். வேலை அடைத்தான் அப்படின்னா அவனுக்கு ஒன்ன அடிப்பதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, காகத்தை அடிப்பது என்ன பெரிய விஷயம். வேலை அடைத்தார்க்கு, வேலை என்னும் கடலுக்கு குறுக்கே கூட பாலம் கட்டும் அளவுக்கு எம்பெருமானுக்கு ஆற்றல் உண்டு. அவனுக்கு ஒழுங்கா கைங்கரியம் பண்ணு, ஒரு கோல் கொண்டு வா.